என்ன
திராவிட மாடலின் முன்னோடி ராமன் சொல்லிருக்கீங்க.
இல்ல இல்ல அதாவது ராமனுடைய கதாபாத்திரம் கம்பராமாயணத்துல ராமனை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்கள், அது திராவிட மாடல் ஆட்சியை ஒட்டிய கருத்துக்கள். திராவிட மாடல் கொள்கையிலே கம்பன் எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தார், எந்த அளவுக்கு உடன்பட்டிருந்தார், சமரசப்படுத்தியிருந்தார் என்பதைத்தான் நான் அங்கே குறிப்பிட்டேன். சமத்துவம், சமூக நீதி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, எல்லோருக்கும் எல்லாம். அதைத்தான் சொன்னேன். குகனோடு சேர்ந்து ஐவரானோம், சுக்ரீவனோடு சேர்ந்து அறுவரானோம், விபீடனோடு சேர்ந்து எழுவரானோம் என்று எல்லோரையும் தன்னோடு இணைத்துக் கொள்ளுகின்ற அந்த சகோதர பார்வையோடு இல்லாமல் நாங்கள் எல்லோருமே தசரதனுடைய குழந்தைகள் என்று சொல்லுகிற பொழுது அவர்கள் அனைவரையுமே தன்னுடைய சகோதரர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கிற அந்த பக்குவம், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அதைத்தான் நாங்கள் முன்னிறுத்தியிருக்கிறேன்.
அயோத்திக்கு செல் அயோத்திக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு.
அண்ணாமலை வந்து
வாய்ப்பு கிடைச்சா நிச்சயம் போவேன். நான் எல்லா கோயிலுக்கும் போறாள் தான், அதனால ஒரு பிரச்சனை கிடையாது. அயோத்தியும் போய் பார்க்கத்தான் வேணும். ஆனா அங்க இருக்கிறது பாலராமர் தான்.
அண்ணாமலை வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு முதலமைச்சருக்கு. மத்திய அரசு கடந்த பத்து ஆண்டுகள்ல பத்தாயிரத்தி இருநூறு கோடி வந்து கொடுத்துருக்கு. ஆனா முதலமைச்சர் அது கூட தெரியாம பேசுறாருன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
அதாவது எங்களுக்கு நலத்திட்ட உதவிக்கு என்னென்ன வந்து அவங்க ஒதுக்கணுமோ அதை மற்ற மாநிலங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு தான் அண்ணாமலை சொல்லணும்.
நலத்திட்டத்துக்காக கொடுத்துருக்கு சொல்றாரு.
பத்தாயிரத்தி இருநூறு கோடி தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்குன்னா உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம், மத்திய பிரதேசத்துக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம், ராஜஸ்தானுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம், பஞ்சாபுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம், ஹரியானாவுக்கு எவ்வளவு கொடுத்துருக்கோம் அப்படின்னு எல்லா மாநிலத்துக்கும் சொல்லணும் எவ்வளவு கொடுத்துருக்கோம்ட்டு. இது வந்து ரொட்டீனா கிடைக்கக்கூடிய தொகைகள் தானே தவிர கூடுதலாக எந்த தொகையும் எங்களுக்கு தந்ததாக எங்களுக்கு தெரியவில்லை.
எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு பேட்டி கொடுக்கும்போது, ஆஹ் அதாவது அமைச்சர் சட்டத்துறை அமைச்சர் வந்து தகவல் தெரியாம கேட்டாரு. அம்சாங் துணைவர் நாங்க வந்து சொல்லிட்டோம்னா நீங்க அவங்களுக்கு அவங்களுக்கு ஆட்சி நடத்துறோம். ஆட்சி விட்டு போனாங்க.
அவர் வந்து உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கப்படவில்லை பிடிக்கப்படவில்லை என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படின்னா அவர் உண்மையான குற்றவாளி அவருக்கு தெரிஞ்சிருப்பாரோ என்கிற சந்தேகத்துல தான் நான் அதை சொன்னேன். அதுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, உங்களுக்கு என்ன தகுதி,
உண்மையான குற்றவாளிகள் பிடிக்கப்படவில்லைன்னு சொல்றார். இப்ப நாங்க பிடிச்சிருக்கிறதுக்கு ஆதாரங்களோட சொல்லியிருக்கோம், வீடியோ ஆதாரம் வெளியிட்டிருக்கோம். அதுக்கு பின்னணியில யார் இருக்காங்கிறத எங்களுடைய சிபிசிஐடி இன்றைக்கு வந்து இன்னும் புலனாய்வு செய்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப உண்மையான குற்றவாளி பிடிக்கப்படவில்லை பிடிக்கப்படவில்லைன்னு தினசரி எடப்பாடி சொல்ற போது எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, யாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருப்பாரோ நாங்க நினைச்சு சந்தேகப்பட்டோம். அந்த சந்தேகத்தை நான் சொன்னேன், வேற ஒண்ணும் கிடையாது.
சட்ட சார், செந்தில் பாலாஜி
உங்களுக்கு தகுதி இருக்கான்னு கேட்கிறாரு.
அதாவது எனக்கு வந்து தகுதியை பத்தி பேசுறதுக்கு எடப்பாடிக்கு எந்த தகுதியும் கிடையாது. எனக்கு எல்லா தகுதியும் என்னுடைய தலைவர் எனக்கு தந்திருக்காரு, முதலமைச்சர் தந்திருக்காரு. அந்த தகுதி அடிப்படையில் தான் நான் பேசுகிறேனே தவிர என்னுடைய தகுதியை பற்றி சொல்வதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த அருகதையும் கிடையாது.
ஆனா ஒன்றிய அரசுல அரசு பணியில இருக்கிறவங்கள வந்து ஆர்எஸ்எஸ்ல தேர்றது தேர்றது தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு ஒன்றிய அரசு ஒரு அனுமதி வழங்கியிருக்கு.
சார், சிறை
அவங்க ஆர்எஸ்எஸ்லையும் சேர்ப்பாங்க, பிஜேபிலையும் சேர்ப்பாங்க, எதுல வேணாலும் சேர்ப்பாங்க, எல்லாமே அவங்க கையில இருக்கு. ஆனால் மக்கள் நிச்சயமாக அதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுவார்கள்.
செந்தில் பாலாஜி சிறையிலிருந்து இப்போ வந்து ஹாஸ்பிட்டல்.
அவங்க வந்து அழைச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கிடைச்ச தகவல்படி அவரோட உடல்நிலை எப்படி இருக்கு?
சார், ஒரு மனிதனுடைய உடல்நிலை இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அவர் ஏற்கனவே பைபாஸ் சர்ஜரி பண்ணிக்கிட்டவர் ஒரு வருஷமா சிறை சிறையிலேயே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றார். எனவே அந்த அவருக்கான ஏதாவது சுகவீனங்கள் இருக்கும், அதுக்கு வந்து பரிசோதனைக்காகவும் அல்லது தொடர்ந்து சிகிச்சைக்காகவும் அவர் அனு மருத்துவ மருத்துவமனைக்கு செல்வதில் எந்த தவறும் கிடையாது.
எலெக்ஷனுக்கு
தவறு கிடையாது, தவறு கிடையாது சார்.
ஆ
அவரோட உடல்நிலை எப்படி இருக்கு? அது அதுதான் தகவல் வந்துச்சா
நிச்சயமா அதாவது நல்ல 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 நிலைமையில் தான் அவர் இருப்பார். சிறையில் நாங்கள் நன்றாக பார்த்து கொண்டிருக்கோம். இருந்தாலும் அவருக்கு சிகிச்சைகள் தேவைப்பட்டால் நாங்கள் வந்து மருத்துவமனையில் கொடுத்து தான் ஆக வேண்டும். எனவே அதுக்காக மருத்துவமனையில் அவர் அனுமதி.
எலெக்ஷனுக்கு இருபது மாசம் இருக்கு, அதுக்குள்ளே ஒருங்கிணைப்பு குழுலாம் அமைச்சிருக்கீங்களா? அப்ப முன்கூட்டியே ஆயத்தமா இருக்கலாம்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேர்தல் பணிகளை துவங்கிவிட்டது என்பதற்கு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருந்து ஒரு அடையாளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம். அது கட்சிக்காரர்களை உற்சாகப்படுத்துவதற்கும் ஒருங்கிணைப்பதற்காகவும் தான். இங்கே எந்த விதமான பிளவுகளும் வந்துவிடக்கூடாது. இங்கே இருக்கக்கூடிய எல்லோரையும் ஒருங்கிணைத்து அவர்களுக்குள்ளே எந்த விதமான சண்டை சச்சரவுகள் இல்லாமல், போட்டி பொறாமைகள் இல்லாமல் நம்முடைய வேட்பாளரை அவர்கள் எல்லோரும் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கை குறிவைத்து இப்பொழுதே திராவிட முன்னேற்ற கழகம் பாயத் தொடங்கிவிட்டது.
சார்?
ஆனா துணை முதல்வர் பதவி வந்து தொடர்ச்சியா வந்து
நம்ம சார் நம்ம வந்து மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சிங்கிற மாதிரி நம்ம வந்து அந்த கொள்கையெல்லாம் நம்ம கடைபிடிச்சிட்டு இருக்கோம். ஆனா நேற்றுக்கு வந்து ஒரு கடந்த ஒரு சில நாட்களா காங்கிரஸ் கட்சியிலிருந்து மாநில அரசுல பங்கு பெறணுங்கிற ஒரு குரல் வந்து ஒழிச்சிட்டு இருக்காங்க.
அதான் இதை இதை இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா தேர்தலில் நாங்கள் தனி மெஜாரிட்டி பெறுவோம், தனி ஆட்சி அமைப்போம். அதுதான். அதுக்காக வேண்டி இதை பற்றியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்களுடைய தோழமை கட்சிகளை நாங்கள் அரவணைத்து செல்வோம், அவர்களுக்கு வேண்டியதை செய்வோம், அவர்களுக்கு வேண்டிய இடங்களை கொடுப்போம். ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக எங்களுடைய தலைவர் தளபதியினுடைய உழைப்புக்கு, அவர் முதலமைச்சராக இருந்து ஆற்றியிருக்கிற பணிகளுக்கு தனி மெஜாரிட்டி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடைக்கும். யாருடைய தயவிலும் ஆட்சி அமைக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு ஏற்படாது.
ஆனா கடந்த சில தினங்கள் அந்த துணை முதல்வர் பதவியும் அதோட விமர்சனம் போயிட்டு இருக்கு.
நிச்சயமாக துணை முதல்வர் பதவி என்பது இயக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே அன்பு சகோதரர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தொடர்ந்து வைத்து வருகிறார்கள். அதில் வந்து கட்சிக்காரர்கள் தங்களுடைய கழக தோழர்கள் தங்களுடைய கோரிக்கையை சொல்வதில் எந்த தவறும் கிடையாது.
இன்னைக்கு கூட ஹெச் ராஜா சொல்லியிருக்காரு கொடுக்கக்கூடாது.
அது அவருடைய விருப்பம், அது பத்தி இல்லை. அவர் திமுகவுக்கு வந்திருக்காரு, இல்லை இல்ல.
எம்எல்ஏ.
ஆமா.
Okay.